ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் 677வது நாமாவளியாக ஓம் மாலினே நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி மாலை அணிந்திருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறை சக்திகளுக்கு ஒவ்வொரு விதமான புஷ்பங்கள், ஒவ்வொரு விதமான பத்திரங்கள், இதெல்லாம் பிரீத்தி. அதில் அந்த தெய்வ சக்தியினுடைய தத்துவங்கள் நிறைந்திருக்கும். அது மாதிரி பூக்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடியது தாமரை. பூவினு கருங்கலம் பொங்கு தாமரை. அதனால்தான் தாமரைக்கு அவ்வளோ ஒரு விசேஷம். அதை அருணா சுவாமிகள் அழகாக வர்ணிப்பார் பாடலில். ஆசைகூர் பக்தனேன் மனோபத்மமான பூ வைத்து நடுவே அன்பான நூலிட்டு நாவிலே சித்திரமாகவே கட்டி ஒரு ஞான வாசம் வீசி பிரகாசியா நிற்ப மாசிலோர் புத்தி அலி பாட மாத்ருகா புஷ்ப மாலை கோலப்பிரவாள பாதத்தில் அணிவேனோ அப்படின்னு கேட்பார். இவர் அணியக்கூடிய புஷ்ப மாலை வாடாத புஷ்ப மாலை. கந்தர் அனுபூதி 51 எழுத்து. அந்த 51 எழுத்தையும் இறைவனுக்கு பாமாலை சூற்றாராம். அதுவும் எப்போ ஏற்பட்டதுன்னா அவருடைய மனோபத்மம், அந்த தாமரை, ஹிருதய தாமரைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் தான் அவர் இருக்கார். அந்த பூவை வைத்து அன்பான நூலிட்டு, ஏன்னா அன்பு தான் அதை இணைக்கிறது. இறைவனையும் ஜீவாத்மாவையும் பரமாத்மாவையும் இணைக்கிறது எது அப்படின்னா உண்மையான அன்பு மட்டும்தான். அதான் அன்பும் சிவமும் இரண்டு இல்லை அப்படின்னு சொல்கிறது. மாத்ருகா புஷ்ப மாலைன்றார். அந்த மாத்ருகா புஷ்பன்றது என்ன அப்படின்னா 51 எழுத்துக்கள், மாத்ருகா அக்ஷரம்னு சொல்கிறது. மூலாதாரத்தில் 4 எழுத்து, சுவாதிஷ்டானத்தில் 6 எழுத்து, மணிப்பூரகத்தில் 10 எழுத்து, அநாகதத்தில் 12 எழுத்து, விசுத்தியில் 16 எழுத்து, ஆக்ஞையில் 2 எழுத்து, அதற்கு மேலே பிரம்மரந்திரத்தை 1, அதை சேர்த்து 51 எழுத்து. அதை தான் 51 பாடல்களாக அனுபூதி பாடி கடைசியில் முருகப்பெருமானோடு இரண்டரை கலந்தார் அருணகிரிநாத சுவாமிகள். அப்படி இறைவன் மாலைகளெல்லாம் விசேஷமாக விரும்பி சூடிப்பார். அந்த விசேஷமான மாலை எது அப்படின்னா அன்பான பாடக்கூடிய பாமாலைகள் தான். அதனால்தான் அடியார்களெல்லாம் இறைவன் மீது அவ்வளவு பாடல்கள் பாடியிருக்கார். அருணா சுவாமிகள் சந்தத்தமிழையே பாடியிருக்கார். சந்தத்தமிழின் மூலமாக அந்த முருகனை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு உடல் ஆரோக்கியம், இளமை இதெல்லாம் கிடைக்கும். அந்த திருப்புகழை படித்தாலும் அந்த பலன் கிடைச்சிடும். முருகனை நேரில் போய் தரிசனம் செய்தாலும் அந்த பலன் கிடைச்சிடும். சுவாமிகள் அழகாக சொல்லுவார், மதுர கவி அடைவு பாடி வீடு அறிவு முதிர அரிய தமிழோசையாக ஒளி வசனமுடைய வழிபாடு சேரும் அருள் தந்திடாயோ அப்படின்னு கேட்பார். அப்படி பாமாலை பாடினாலும் இறை அருள் கிடைச்சிடும். இறைவனுக்கு பூமாலையை சூட்டினாலும் இறை அருள் கிடைச்சிடும். அதனால தான் 63 நாயன்மார்களில் இந்த புஷ்பங்கைகரிய மன்னவாளுடைய அந்த நாயன்மார்களுடைய வாழ்க்கையில் எந்த விதமான துன்பமும் வந்திருக்காது. கஷ்டப்படாமல் சோதிக்காமல் அவளுக்கு பலனை கொடுத்துட்டார் பரமேஸ்வரன். அப்படி இறைவன் மாலை அணிந்து அழகாக காட்சி கொடுப்பார். அந்த மாலை அணிந்து இருக்கார். அப்படி அடியார்களுடைய விருப்பத்தை எல்லாம் ஏற்று அவளுக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய மூர்த்தி அப்படின்றது அந்த தத்துவார்த்தமான வர்ணனை. அப்படி அந்த பூக்களுக்கெல்லாம் தலைமையாக இருக்கக்கூடிய அந்த தாமரை மாலையை சூடியிருப்பார். அப்பேற்பட்ட அந்த நம்மளுடைய மனோ பத்மத்தை ஏற்றுக்கொள்வார், நம்மளுடைய ஹிருதய தாமரையில் எழுந்தருளி அருள் பாலிப்பார் அப்படின்ற அர்த்தங்களை எல்லாம் கொடுக்கக்கூடிய நாமாவளி. ஓம் மாலினே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.